Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil உறவுகள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாம தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணுவோம் நண்பர்களே. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை இப்போது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மனதளவில் கூட யாருக்குமே துன்பமே நினைக்காம உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் மேன்மேலும் உயர இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த தினத்திற்கான ராசி பலன் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தொன்பதாம் நாள் ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் மூன்றாம் நாளுங்க. இன்றைய தினம் தேய்பிறை தினங்க. இன்றைய தினம் சஷ்டி தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் செய்யலாம். சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது மிகச்சிறப்புங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். மேலும் ஆறாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். ராசியிலேயே கேது பகவான் உள்ளார். இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. நாலாம் இடம் வலுப்பெற்றுள்ளது. இன்றைய தினம் இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு செல்வ நிலை உயரக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சில அசையா சொத்துக்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு கட்டும் முயற்சிகள் இப்பொழுது சிறப்பாக கைகூடவும் வாய்ப்புகள் இருக்குங்க. பழைய நின்று போன கட்டிட பணிகளை இன்றைய தினம் தொடர்ந்து நடத்தவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களது குழந்தைகள் ரொம்ப பொறுப்போடு இன்னைக்கு நடந்துகிட்டு உங்க உங்களுடைய சந்தோஷத்தை இன்னும் அதிகரிப்பாங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. அவர்களுடைய சூழ்நிலைகள், அவருடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. பிசினஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு யோகம் இன்னைக்கு காத்திருக்குங்க. நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை நோக்கி உங்களது வியாபாரத்தை நீங்கள் செலுத்தக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டு. பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. தொலைதூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி இன்றைய தினம் உங்களுக்கு தொலைபேசி வழியாகவோ அல்லது லெட்டர் வழியாகவோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் கிரியேட்டிவான வேலைகளை நீங்கள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களது மனம் வந்து ரிலாக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் பழங்கால பொருட்கள் மற்றும் நகைகளில் நீங்கள் முதலீடு செய்யலாம். அதன் மூலமாக நல்ல லாபங்களை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, சந்தோஷம் ஆகியவை அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. இன்றைய தினம் நண்பர்கள் கண்டிப்பாக உங்களது வாசனை மிக்க மலரை போல சிறப்பாக உங்களுக்கு உதவி செய்வார்கள். அன்பான புன்னகையால் இன்றைய தினம் எந்த விதமான பிரச்சனைகளும் நீங்கள் உங்களது குடும்பத்தில் சரி செய்து விட முடியும். இன்றைய தினம் அன்பு காட்டுங்கள். உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் புதிதாக சில டீல்களை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது கூடுதல் அறிவு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். அது உங்களது கருத்தை யாராவது கேட்டால், ஏதாவது மீட்டிங்ல கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெட்கப்படாமல் உங்களது கருத்துக்களை வெளியிடலாம். அந்த கருத்துக்காக நீங்கள் பாராட்டப்பட வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஒருவருக்கொருவர் நன்கு புரிந்து கொண்டு அன்பால் உருகி கரைந்து விடக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்கள் இல்வாழ்க்கை உங்களுக்கு அமையும். எனவே இன்றைய தினம் குடும்பத்தில் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மன மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது வீட்டிலும் மட்டும் இல்லை, இன்றைய தினம் உங்களது அலுவலகத்திலும் இருக்கும். புதிதாக வண்டி வாகனம் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். நல்ல மதிப்பு மரியாதையும் கூடக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். உங்களுக்கு பதவி உயர்வுகள் உண்டு. குடும்பத்திலும் சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய, அலுவலகத்திலும் நிம்மதி பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமையப்பெறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக அமையுங்க. காதலில் மிகச்சிறப்பான நல்ல நிலைமைகள் உண்டு. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல களிப்பான இன்பமான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. எனவே ரொம்ப நாளா பிரச்சனைகள் இருந்த காதல் கூட இப்பொழுது மீண்டு வந்து சந்தோஷங்கள் தாண்டவம் ஆடக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க இன்னைக்கு அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்க தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா நமது சேனல் மூலமா நீங்க பெற முடியும். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமா நீங்க பெறதுனால எந்த வீடியோவும் நீங்க மிஸ் செய்யாம தினசரி பார்க்க முடியுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். ஸோ அதுக்காக நீங்க மறக்காம நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள் நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு உங்க கட்டுப்பாட்டுக்குள்ளார வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே உங்களது கடன் பிரச்சனைகள் குறித்த ஒரு கவலைகள் நீங்கி நிம்மதி வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உங்களுக்கு சிறப்பான ஒத்துழைப்பு தருவாங்க. நண்பர்கள் மூலமாக நீங்கள் நிறைய காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். நல்ல ஆதாயமான பலன்களையும் பெற முடியுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் புதிதாக விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்குவதில் இன்றைய தினம் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. புதிதாக பொன் பொருள் சேர்க்கை செய்யணும் அப்படின்ற மாதிரி சில சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகளும் இன்னைக்கு அமையுதுங்க.
உங்களுக்கு எதிராக ஏதாவது வம்பு வழக்குகள் பஞ்சாயத்துகள் இருந்ததுன்னா அது குறித்த சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு இது இப்போ அமைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய காலதாமதங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு விரைவிலேயே நல்ல தீர்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே இன்னைக்கு பணிஞ்சு போகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையிறதுனால உங்களுக்கு எதிரிகளே இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆஃபீஸில் உங்களுக்கு சில உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைக்கி அமையப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பற்றின உங்களுக்கு பொண்ணான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம Thulam today rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.